கிராமத்திலே மிக சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு வரவேற்புரை ஆற்றிய தோழர் அவர்களுக்கும் தலைமையேற்றிருக்கக்கூடிய தோழர் அவர்களுக்கும் சிறப்பான ஒரு சிறப்புரை ஆற்றக்கூடிய வருகை தந்துள்ள ஒரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் நிர்மலா அவர்களையும் மற்றும் எங்களது கழக உறவுகள் அனைவரையும் வருக வருக என பெருவிளக்குளத்தின் சார்பாகவும் பெருவிளக்குளத்தின் சார்பாகவும் வரவேற்று, பெரியார் கட்சி திமுக அப்படின்னாலே இங்க கடவுள் இல்லைம்பாங்க, சாமி இல்லைம்பாங்க, இவங்க கூட்டத்தை போய் பேசுறத என்னத்தை நம்ம கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள வராம வெளியிலே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர்களுக்கும் நான் பக்தி பக்திமான் தான், கடவுள் இருக்குன்னு நான் ஏற்றுக்கிறேன் தான், இருந்தாலும் பெரியார் கொள்கை கொஞ்சம் நமக்கு ஈடுபாடு இருக்கு, ஓரளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு வந்து நாற்காலியில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பெருவளப்பூர் கிராம பொதுமக்களுக்கும் எனது வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதற்கு முன்னாடி பேசிய ஐயா அவர்கள் சொன்னார்கள், அறிவியல் மனப்பான்மை அப்படிங்கிறது, அதாவது இன்னைக்கு இருக்க சூழ்நிலை என்ன அப்படின்னா அறிவியலை ஏற்றுக்குவோம், அதை அறிவால ஏற்றுக்குவோமாங்கிறதான் பிரச்சனை. ஒண்ணு இல்லை, முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விநாயகர் ஊர்வலம் நடந்துச்சு. ஊர்வலத்துக்கு விநாயகர் ஊர்வலத்துக்கு பர்மிஷன் வழங்கப்பட்டது, ஊர்வலம் சொல்லப்பட்டது, கொண்டு போய் வழக்கம் போல போட்டு அனுப்பப்பட்டது, அதெல்லாம் நடந்துச்சு வழக்கம் போல, அதுல வந்து கிடையாது. ஆனால் இன்றைக்கு பெரியாரினுடைய படத்தை எடுத்துக்கொண்டு ஊர்வலம் நடத்துவதற்கு தடை விதிக்கப்படுகிறது என்றால் இதில் உள்ள அரசியலை இங்கு உள்ள இளைஞர்களும் தோழர்களும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உள்ளது. என்னன்னா முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பெரியார் வந்து இது விநாயகரை வந்து களிமண்ணுல கையால் செஞ்சு கொண்டு போயிட்டு மூணு நாள் வச்சிருந்து கலைக்கிறது வழக்கம். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. அதற்கான மோல்டிங் பேட்டர்ன் வந்துருச்சு. எந்தெந்த டிசைன்ல விநாயகர் வேணுமோ அந்தந்த டிசைன்ல மோல்டிங் பேட்டர்னை வச்சு விநாயகர் எப்பெல்லாம் செய்யணுமோ அந்தந்த டிசைன்ல அந்தந்த கலர்ல செஞ்சு கொண்டு போயிட்டு வச்சு நம்ம கரைக்கிறது தான் வந்துருச்சு. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அறிவியலை வந்து ஏத்துக்கிட்டாங்க, அந்த அறிவு அறிவு சார்ந்து ஏத்துக்கிட்டாங்களா? இது எதற்கு விநாயகருங்கிறது எதுக்கு? தேவையில்லாத பண செலவு, நேர செலவு, இந்த மாதிரி செலவுகள் எல்லாத்தையும் நம்ம ஏன் செய்யணும்? அதனால நமக்கு என்ன பயன்? இன்னைக்கு இருக்க இளைஞர்கள்ட்ட என்ன ஒண்ணு அப்படின்னா, ஜாலியா நல்லா ஹாயா ஃப்ரீயா நம்ம பாட்டுல டான்ஸ் போட்டுட்டு போகலாம், நம்ம பாட்டுல கொண்டாடலாம், ஊர் சுத்தலாம். இதை இதுல பெரிய கொடுமை என்னன்னா, அறிவியல் சிந்தனையோடு யோசிச்சு பார்க்க தயங்குவதுதான் பிரச்சனை. பெரியார் அழகா சொல்லியிருக்காரு, கல்வியும் சுயமரியாதையும் பகுத்தறிவு சிந்தனையுமே தாழ்ந்து கிடக்கும் சமூகத்தை உயர்த்த உதவும் என்று அறிவுரை ஆசான் கூறியிருக்கிறார். இதுல என்ன அப்படின்னா, இப்ப எல்லாருமே ஓரளவுக்கு படிக்க வந்துட்டோம், படிப்புக்குள்ள வந்தாச்சு. எல்லாருமே ஓரளவுக்கு இன்னைக்கு காலேஜ் போகட்டும், முதல் தலைமுறையா இருக்கட்டும், எல்லாருமே காலேஜுக்குள்ள வந்துட்டோம், படிக்க ஆரம்பிச்சிட்டோம், படிச்சுட்டோம், வேலைக்கு அவருடைய அறிவால நம்ம எல்லாமே போயிட்டோம், கல்வி வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. சுயமரியாதைங்கிறது ஓரளவுக்கு எல்லாருக்குள்ளயுமே வந்துருச்சு, எல்லாருமே சுயமரியாதையா இருக்கும். இன்னைக்கு நான் ஒருத்தரை பார்த்து அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா பலவீனமா கோவம் வரும். என்னடா நம்மளை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்டான், அப்படி கண்டிப்பா எல்லாருமே கோவப்படுவோம். அறிவு எல்லாருக்குமே இருக்கு, அறிவு இல்லைன்னு யாரும் சொல்ல வரல. ஆனா பகுத்தறிவுங்கிறது இருக்கா? அதுதாங்க விஷயம். நம்ம ஒரு விஷயத்தை பகுத்து பார்க்கிறோமா, எது நல்லது எது கெட்டு கெட்டது அப்படிங்கிறத பகுத்து பார்க்கும் தன்மை நமக்கு தான் இருக்கு.
நம்ம சுயமரியாதைக்காரர்களாக வாழ்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி வரும்போது இந்த பகுத்தறிவு அப்படிங்கிறத நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம், படிக்கிறோம் பிரச்சனை கிடையாது. ஆனா படிச்சதுக்கு அப்புறம் இந்த பகுத்தறிவை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துறோம், இந்த அறிவு அறிவியலை எடுத்துக்கும் போது அதை அறிவின் வழியாக எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த சட்ட சிக்கலே இருக்கு. இந்த மாதிரி சிக்கல்களை எல்லாம் உடைத்து நாங்கள் ஒரு அறிவார்ந்த சமூகத்தை அமைக்க வேண்டும் என்பதற்காக இந்த திராவிடர் கழகத்துக்காரர்கள், கருப்பு சட்டைக்காரர்கள் நாங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களோடு சேர்ந்து ஒரு அறிவார்ந்த சமூகத்தை அமைக்க அந்த தோழர்களே எங்களோடு இணைந்து பயணியுங்கள் என்று உங்களை கேட்டுக்கொண்டு இப்பவே சொல்றேன், நாங்க சொல்றோம் நீங்க அப்படியே எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகணுங்கிறது அவசியம் கிடையாது. ஏன்னா அதையும் பெரியார் சொல்லவே இல்லை. உனக்குன்னு அறிவு இருக்கு, உன் புத்திக்கு எடு கட்டளை எடுத்துக்கொள், இல்லைன்னா விட்டுட்டு போ, சிந்திச்சு பாரு அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களோட நோக்கம். உங்களை சிந்திக்க வைக்க வேண்டும் என்பது மட்டுமே எங்களுடைய ஒரே முதற்கண் நோக்கமாக தெரிவித்துக் கொண்டு நேரத்தின் அருமை கருதி அடுத்தது மிக சிறப்பான ஒரு உரையை நடத்த எங்களோட தோழர் இருக்கிறார். அவர் உரையை அனைவரும் கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.
நன்றி தம்பி. அடுத்ததாக பெரம்பலூர் நகர தலைவர், முன்னாள் பாரத ஸ்டேட் வங்கியினுடைய மேலாளர் அருமை ஐயா மாண்புமிகு அக்ரி ஆறுமுகம் அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
மிகுந்த எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தலைவர் தந்தை பெரியார் அவர்களின் நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளும் தமிழகத்திற்கு தமிழ்நாடு என்கின்ற பெயர் சூட்டிய பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழாவும் மிகுந்த எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தினுடைய தலைவர், சிறப்பாக பேச வந்திருக்கின்ற அன்பு தோழர் நர்மதா உள்ளிட்ட கழக தோழர்கள் அனைவரையும் வணங்கி, எனக்கு நாங்களெல்லாம் பெரியாரை பார்த்தவர்கள், பெரியாரால் பயனடைந்தவர்கள். அவருக்கு இந்த ஊர்ல ஒரு ஊர்வலம் நடத்துவதற்கு தடை இருக்கிறது என்று சொன்னால் நாம் இந்த அரசாங்கத்தை, நம்முடைய அரசாங்கம் தான், நம்முடைய அரசாங்கமே நமக்கு எதிராக இருக்கிறது என்பதனை பதிவு செய்து, ஏன் இன்னைக்கு விநாயகருக்கு வந்து ஊர்வலம் யாருமே பர்மிஷன் எல்லாம் கேட்கறது கிடையாது. அவங்களுக்கு அந்த துணிச்சல் இருக்குது. நம்ம அரசியல் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று சொல்லி காவல்துறை நடத்தக்கூடாது என்று சொன்ன உடனேயே அந்த நிகழ்ச்சியே வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் தந்தை பெரியார் அவர்களை பற்றி சொல்லும்போது, Periyar is not an individual, is an institute என்று சொன்னால் பெரியார் ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சகாப்தம், காலகட்டம், திருப்பம் என்று சொல்லி தமிழகத்திலே குறைந்த காலத்திலேயே முதல்வராக இருந்தாலும் மூன்று சட்டங்களை போட்ட இந்த நாட்டுக்கு தமிழ்நாடு என்ற பெயர் சூட்டியார். சுயமரியாதை திருமணத்தை சட்டபூர்வமாக அங்கீகரித்தார். இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தினார். இந்த மூன்றும் இருக்கும் வரை அண்ணா வாழ்கிறார், பெரியார் வாழ்வார். ஏனெனில் பெரியார் வந்து யாருக்காகப்பட்டதார்னா பாடுபட்டார் என்று சொன்னால் அவரே சொல்றாரு, ஈவே ராமசாமி என்கின்ற நான் திராவிடர் சமுதாயத்தை திருத்தி உலகில் உள்ள மற்ற சமுதாயத்தினர் போல் மானமும் அறிவும் உள்ள சமுதாய வேலையை செய்கிறேன். இது செய்வதற்கு எனது படிப்பு தகுதி இருக்கலாம் எல்லா என்பதால இந்த தொழிலை செய்வதற்கு வேறு யாரும் முன் வராததால் நானே என் தோள் மேல போட்டுக்கிட்டு அதே வேலையா இருக்கிறேன்றாரு. அவர் சொன்னது இதை சொல்லி தொண்ணூத்தி நான்கு ஆண்டுகள் மூன்று மாதம் ஏழு நாட்கள் நமக்காக உழைத்து இறந்தார். அந்த வேலையை செய்வதற்கு உங்களிலிருந்து கொஞ்சம் பேர் எதிர்பார்க்கிறோம் என்று கூறி கலைஞர் அவர்கள்தான் தந்தை பெரியாரை சொன்னார்கள். பாராட்டு போற்றி வந்த பழமையிலோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இணையது பார் ஈராரா எனும் வார்த்தை இந்நாட்டு வைதீகத்தின் அடிபேடம் மாட்டுகின்ற சூறாவளியாம். அவர் வெண்தாடை அசைந்தால் போதும், கஞ்சாடை தெரிந்தால் போதும், கருப்புடை தரித்தோர் உண்டு கொடுமை நரிக்கே திரும்பும் நாட்களாக நீங்கள் வர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நின்று கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக எங்களுடைய வாழ்வு மாவட்ட கழகத்தினுடைய ஆசிரியர் அணியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி செல்வி அன்புராஜ் அவர்களை பேச அழைக்கின்றோம்.
மேடையின் முன் வீற்றிருக்கக்கூடிய இந்த தாய்மார்களே, பெரியோர்களே, குழந்தைகளே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கழக தோழர்களே, சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய நர்மதா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்கள் தற்பொழுது என்னிடம் ஒரு கருத்து சொன்னாங்க, பெண்ணுரிமை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பெண்களை இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் இருக்கோம், மேடையில ஓரளவுக்கு பாதிக்கு பாதின்ற அளவுக்கு பெண்கள் வந்து ஒரு மூணு பேராவது வந்து உட்கார்ந்துருக்கோம். இதுக்கு அடிப்படை காரணமாக இருந்தவர் தந்தை பெரியார், திராவிட இயக்கம். அதே மாதிரி இப்ப முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் ஆங்காங்கே நின்று கொண்டும் வீட்டிற்குள் இருந்து கொண்டும் நம்முடைய பெரியார் கருத்துக்களை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக தான் பெரியாருடைய கருத்துக்கள் பரவி இருக்கக்கூடிய காரணமாக தான் இன்றைக்கு தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விடவும் சமத்துவம் பெற்ற மாநிலமாகவும் பொருளாதாரத்திலும் சமூக சமத்துவத்திலும் முன்னிடம் பிடித்த மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. டாக்டர் அமாத்யா சென் அவர்கள் சொல்கிறார்கள், தமிழ்நாடு என்பது தனி நாடாக இருந்திருந்தால் உலக வல்லரசு நாடுகளின் முன்னணி நாடாக இருந்திருக்கும். அதற்கு காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கு அமைந்த அனைத்து அரசுகளும் நமக்கு வாய்த்த அரசுகள், திராவிட அரசுகள் அனைத்துமே சமூகத்தில் பின்தங்கிய, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூக மக்களையும் ஒடுக்கப்பட்ட இனமாக கருதப்படக்கூடிய பெண்களுக்கு முக்கியத்துவம் அளித்து திட்டங்களை நிறைவேற்றியதுதான். அதன் காரணமாக தான் ஒரு ஈக்குவலான, ஒரு சமத்துவமான ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக தான் இந்தியாவிலேயே இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மாநிலமாக நம்மளுடைய தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, சமுதாயத்திலும் சமூக சிந்தனையிலும் முன்னணி மாநிலமாக நூறு ஆண்டுகளாக விளங்கி கொண்டிருக்கிறது. முதல் முதலாக இந்தியாவிலேயே பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த மாநிலம் நமது தமிழ்நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நீதி கட்சி அரசாங்கம் இருந்த பொழுது பெண்களுக்கும் வாக்குரிமை வழங்க வேண்டும் என்று சட்டம் இயற்றினார்கள். உலக ஐரோப்பிய நாடுகளில் கூட பெண்களுக்கு வாக்குரிமை இல்லாத நிலை இருந்த காலத்தில் தமிழ்நாட்டில் நீதி கட்சி திராவிட இயக்கம் வந்ததையால் பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வாக்குரிமை வழங்கப்பட்டது. அப்ப நாம எந்த அளவுக்கு வந்து முன்னணி மாநிலமா இருந்துட்டு இருக்கோம் பாருங்க சிந்தனையில. இன்னும் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். அதாவது வந்து ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக போய் பாத்தீங்கன்னா, கணவன் இறந்து விட்டால் மனைவி உடன்கட்டை ஏற வேண்டும் அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. வெள்ளைக்காரன் வந்து அதை சட்டம் போட்டு ஒழிச்சான். அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ராஜாக்கள் காலத்துல ராஜாக்கள் காலத்துல நம்ம சுதந்திரம் வாங்குற வரைக்குமே தாசி இனம்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க. அந்த தாசியை வந்து அது பொட்டு கட்டி விட்டுறது. எப்படி மாடு ஆடு கோழி எல்லாம் வந்து அஹ் கோயிலுக்கு வந்து நேர்ந்து விட்டுறோமோ அதே மாதிரி பெண் பிள்ளைகளை கோயிலுக்கு நேர்ந்து விட்டுறது. அந்த பெண்களை கொண்டு போய் கோயில்ல வந்து விட்டுருவாங்க. ஆக்சுவலா அந்த பெண்களை விடுறதோட நோக்கம் அந்த தெய்வத்துக்கு அது தொண்டு செய்யணும், கோலம் போடணும், பூ கட்டணும் அப்படின்ற நோக்கத்துல விடுறாங்க. ஆனா அதே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய குருக்களும் மற்றும் ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்களும் அந்த பெண்களை தவறாக பயன்படுத்தக்கூடிய சூழலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அந்த பெண்களுடைய வழியாக வந்த குழந்தைகளுக்கும் அந்த அவப்பெயரும் அவமானமும் தாங்கி வந்தது. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அவர்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க சட்டமன்றத்துல பேசுறாங்க, இந்த தாசி அந்த முறையை வந்து ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, பொட்டு கட்டும் முறையை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சத்தியமூர்த்தி ஐயர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது கடவுளுக்கு புண்ணியம் செய்யக்கூடிய வேலை, ஆகவே இது வந்து தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார். முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் சொல்றாங்க, எங்கள் குல பெண்கள் இவ்வளவு நாள் நாங்க புண்ணியம் அடைந்தோம், இனிமேல் உன் குல பெண்களை அந்த புண்ணியத்தை அடைய செய்யுங்கள், உங்க வீட்டு பெண்ணுங்களை எதுக்கு அனுப்புங்க, தாசி வேலைக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பெண்களுடைய உரிமைகள் எங்க இருந்து தொடங்குதுன்னு பாருங்க. இந்த நூறு ஆண்டுகளுக்குள்ளாக பெரிய மாற்றங்கள் நமக்கு ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமாக அந்த பொட்டுக்கட்டு முறை ஒழிக்கப்பட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல நீங்க எங்க போனீங்கன்னாலும் அதை பார்க்க முடியாது. என்னடா எப்ப பார்த்தாலும் இவங்க வந்து இந்த கருப்பு சட்டக்காரங்க சமூக மாற்றம்ன்றாங்க, முன்னேற்றம்ன்றாங்க, பெண் உரிமைன்றாங்க, ஒடுக்கப்பட்டவன் தான் பிரித்தெடுக்கப்பட்டவன், ஒண்ணுமே புரியலையே அப்படின்னா நாம இன்னைக்கு அதுக்கெல்லாம் பாதிக்கப்படவில்லை. பாதிக்கப்பட்டிருந்தோம்னா நமக்கு அதனுடைய வலி தெரிஞ்சிருக்கும். வலிக்கிறவங்களுக்கு தான் அது வலி தெரியும். எப்படி நீங்க பாக்குறவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதே மாதிரி பெண்களுக்கு இன்னைக்கு சொத்துல உரிமை இருக்கு. சொத்துரிமை இன்னைக்கு வந்து ஆணுக்கு எவ்வளவு கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு பெண்களுக்கும் உண்டு. அப்படியே இல்லைனாலையும் கல்யாணம் ஆகி போன உடனே என்ன பண்றான், யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கிருந்து என்ன பண்றாங்க, பிரிச்சு வாங்கி கொண்டு போயிடுறாங்க. அப்ப வந்து பெண்களுக்கு நீங்க வந்து இல்லைன்னு நீங்க சொல்லவே முடியாது, சட்டத்துல வகை செய்யப்பட்டிருக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வீடுகள்ல நீங்க பாக்கலாம், ஒண்ணு இல்ல பையன் பொண்ணு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சாப்பிட்ட தட்டு இருக்குது. பையனுக்கு நீங்க எடுத்து கொண்டு போய் போட்டீங்கன்னா அதே பொண்ணு கேட்கும், ஏமா அண்ணனுக்கு மட்டும் செய்யற எனக்கு செய்ய மாட்டேங்கிற, உரிமை பேசுதாங்க அந்த பொண்ணு. அதே மாதிரி நீங்க இயல்பாக ஒண்ணு பார்க்கலாம். இப்ப வந்து உடை, பெண்களுடைய உடை விஷயத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னாடி காலமெல்லாம் வந்து இப்ப நாங்கெல்லாம் இப்ப டீச்சர்ஸ்க்கெல்லாம் கூட மாத்திட்டாங்க, சுடிதார் வந்து என்ன விரும்பினா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இது புடவையோ அல்லது பாவாடை சட்டையோ பாவாடை தாவணியோ போட்டிருந்தா ஒரு விளையாட்டிலேயோ அல்லது மற்ற ஓடுறது ஒடியாடுறது எல்லாத்துலயுமே கஷ்டமா இருக்கும். ஆனா இன்னைக்கு பெண்கள் வந்து ஈஸியா வந்து எதுக்கு மாறிக்கிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பேண்ட் ஷர்ட் போடுறதுக்கு மாறிக்கிட்டாங்க. இது வந்து இன்னைக்கு நேற்று இதானது இல்ல. தந்தை பெரியாருடைய காலத்திலேயே அவருடைய மனைவி நாகம்மையார் அவர்களுக்கு அவர் சொல்றார், என்ன சொல்றாருன்னா, நான் எப்படி உடை அணிந்திருக்கணும் அதே மாதிரி என்ன பண்ண வேட்டியும் சட்டையும் போட்டுக்கோன்னு சொல்லி சொல்றார். அப்பதான் என்னது ஆணும் பெண் சமம் அப்படின்றது வரும் அப்படின்றதுனால. இப்ப ஒரு ட்ரெயின்ல நம்ம பாக்குற ஒரு இது, மேல இருக்கிற சீட்டை ஒதுக்குறாங்க. இப்ப புடவையோ அல்லது மற்ற நம்ம பண்பாட்டு உடைகளை போட்டுக்கொண்டு ஒரு பெண் வந்து டக்குன்னு மேல ஏற முடியுமானா நிச்சயமா முடியவே முடியாது. அதே ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு ஒரு பொண்ணு ஏறுதுன்னா ஈஸியா லாபகமா மேல ஏறி உட்காரும். இதெல்லாமே ஒரு மாற்றம் தாங்க. இதே வடநாடுகள்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா இந்த மாற்றங்கள்லாம் இருக்கான்னு கிடையாது கிடையாது. ஒரு பொண்ணு வந்து ட்ரௌசர் போட்டு கபடி விளையாண்டுச்சு அப்படின்றதுக்காண்டி அந்த பொண்ணோட கால் ரெண்டையும் நசுக்கி போட்டாங்க வடநாட்டுல. அப்படி எல்லாம் இருந்திருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாடு இன்னைக்கு எவ்வளவோ மாற்றங்களை சந்தித்து பெண்களுக்கு இன்னைக்கு அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க, குடும்ப தலைவருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி கல்லூரி செல்றதுக்கு முன்னாடி எல்லாம் தாலிக்கு தங்கம் அப்படின்னு சொன்னாங்க, திருமணத்தை ஊக்குவிக்கிற மாதிரி இருந்தது. ஆனா அதே சமயம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்ணிருக்குது, பெண்கள் கல்லூரிக்கு வந்தால் மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்க கொண்டு போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களை ஒரு நல்ல முன் முன்னேறிய சமூகமாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆண் என்னெல்லாம் வேலை செய்யறாங்களோ அத்தனை வேலையும் வந்து பெண்கள் செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய அரசாங்கம் நம்மளை மாற்றிக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் சரி அல்லது தொழில்துறையாக இருந்தாலும் சரி, எல்லா துறைகளிலுமே பெண்கள் வந்து ஆணுக்கு நிகராக வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் வந்து ஐயா பெரியார் அவர்களுடைய உழைப்புதான் என்று சொல்லலாம். அதே மாதிரி அவர் வாழ்ந்தும் காட்டினான்னு சொல்லலாம். தன்னுடைய மனைவி, முதல் மனைவியா இருந்தாலும் சரி, இரண்டாவது மனைவியாக எந்த கூட்டத்துக்கு போனாலும் சரி, அவர்களை உடன் அழைத்து செல்வதுதான் அவருடைய வழக்கம். ஆனா பெண்ணுரிமை பேசிய மற்ற தலைவர்கள்லாம் இருக்காங்க. குறிப்பாக பாரதியார் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெண்ணுரிமைக்காக பேசினாரு. ஆனா தன்னுடைய மனைவி எந்த இடத்துக்குமே கூட்டிட்டு போனது கிடையாது. அதே சிஸ்டர் நிவேதிதா அப்படின்ற அவரோட ஃப்ரெண்டு தான், வெளிநாட்டுக்காரங்க, அவர்கிட்ட கேக்குறாங்க, பாரதி, மிஸ்டர் பாரதி, நீங்க எங்க வந்தாலும் நீங்க பெண்ணுரிமை பத்தி அதிகமா பேசுறீங்க, ஆனா எங்க வந்தாலும் உங்களுடைய மனைவியை நீங்க கூட்டிட்டு வந்து நான் பார்த்ததே கிடையாது அப்படின்றாங்க. அப்ப அந்த அளவுக்குதான் அவங்களுடைய பேச்சு என்பது எழுத்தளவிலும் சொல்லளவிலும் மட்டுமே இருந்தது. தந்தை பெரியார் அவர்கள் மட்டும்தான் செயலில் காட்டினார்.
இன்றைக்கும் வந்து நம்மளுடைய கழக தோழர்கள் எங்கு சென்றாலும் மேக்சிமம் நிறைய கூட்டங்கள்ல பார்த்திருக்கோம், பெண் துணையோடு தான், தன்னுடைய துணைவியாரோடு தான் வந்து கொண்டிருக்காங்க. இப்ப என்ன எடுத்துக்கோங்க, எங்க போனாலும் என்னுடைய கணவர் என்ன இல்லாம இந்த பெரியார் கூட்டத்துக்கு எங்கேயுமே போக மாட்டார். அதற்கு காரணம் முன்னுதாரணமாக இருந்தவர் தந்தை பெரியார் அவர்கள் தான். அவருடைய வழிகாட்டுதல்னாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாருமே ஒரு முன்னேறிய ஒரு பாதையை நோக்கி நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் எவ்வளவோ முன்னாடி போயிட்டு இருக்கோம். பெரிய பெரிய பட்டங்கள்லாம் ஆணுக்கு மேல அதிக அளவுல பல பட்டங்களை பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் தந்தை பெரியார். தந்தை பெரியார் அவர் வழியில் வந்த நம்முடைய திராவிட அரசாங்கங்கள் என்று சொல்லலாம். ஆகவே தந்தை பெரியாருடைய பணியை மேலும் தொடர்வோம். பகுத்தறிவு வளரட்டும். தந்தை பெரியார் அவர்கள் வாழ்க. நன்றி, வணக்கம்.